ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த தஞ்சாவூர் வராகி அம்மா நீ நினச்ச காரியங்களை வெற்றிகரமாக நடத்தி கொடுப்பதற்காக தான் நீ இருக்கும் இடத்துக்கே உன்னை தேடி வந்தேன். எப்போதுமே உனக்கு பாதுகாவலாக நான் தானே இருக்கேன். அப்படி இருக்கும்போது இப்போது நீ கஷ்டப்படும் போதும் கவலைப்படும் போது மட்டும் உன்னை விட்டு போய் விடுவேனா என்ன? இதோ உன் வாழ்க்கையில் நீ முன்னேற்றம் பெற்று சிறப்பாய் சந்தோஷமாய் வாழும்படி உனக்கான பயணத்தில் தொடர்ந்து உனக்கு துணையாக இருக்க போகிறேன். நீயும் எப்போதும் 10ஓட 11 மற்றவங்க செய்கிறதையே செஞ்சுக்கிட்டு இருக்காம தனித்துவத்தோடு உனக்கான விஷயங்களை சிறப்பாக செஞ்சினா அதை தான் உனக்கு மாபெரும் வெற்றியை தருவதாக இருக்கும். நான் எப்பொழுதுமே உனக்கு தாயாகவும் காவலாகவும் உனக்கு தோழியாகவும் நண்பனாகவும் எல்லாமுமாகவும் இருக்க தான் ஆசைப்படுறேன். உன்னுடைய தோளை தட்டி கொடுத்து உன்னை வழிநெடுகிலும் வாழ வைப்பதற்கு, வெற்றிகரமாக வாழ்வதற்கு துணையாக நான் இருப்பேன் என் செல்லமே. நீ வாழணும்னு ஆசைப்படுற அந்த வாழ்க்கையை தான் இப்போது உனக்கு கொடுக்க வந்துள்ளேன். இனிமே நீ நினைச்ச எல்லா காரியங்களையும் நிச்சயம் வெற்றிகரமாக நானே நடத்தி முடிப்பேன். மனக்கவலையோடும் வருத்தத்தோடும் இருக்கும் உன்னுடைய துயரங்களை எல்லாம் துரத்தி அடித்து உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்க போகுது. உன் வாழ்க்கையில் நீ ஆனந்தத்தை அனுபவிப்பதற்கான காலம் வந்துடுச்சு. நீ எப்போதும் மன அமைதியோடு இரு. உன் வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. ஒரு விஷயத்தின் மீது நீ வச்சுக்கிட்டு இருந்த முழுமையான நம்பிக்கை உடஞ்சு போன அந்த தருணம், உன் உள்ளத்தை துயரத்தை ஆட்கொண்ட அந்த தருணம் என அனைத்தும் நான் அறிவேன். இனிமே எந்த விதத்திலும் நீ இப்படி கஷ்டப்படாத அளவுக்கு, ஏமாந்து போகாத அளவுக்கு, நஷ்டப்படாத அளவுக்கு, அவநம்பிக்கை ஆகும் அளவுக்கு நான் விட்டு வைக்க மாட்டேன். என் அருளால உனக்கான அனைத்தையுமே இந்த வராகி அம்மா சிறப்பாக நடத்தி கொடுக்க போறேன். இனி எந்த கஷ்டமும் உன் வாழ்க்கையில வராத அளவுக்கு உனக்கான அனைத்தையும் சிறப்பாக செய்து தருவேன். உன்னை நேரா ஏன் பாதையில நான் கொண்டு வரப்போறேன். மற்றவங்க மேல நீ வச்சிருக்க நம்பிக்கை எப்படி நிலையற்றது என்பதை நானே உனக்கு உணர்த்துவேன் என் செல்லமே. நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உன் வாழ்வில் முன்னேற்றத்தை தரப்போகிறேன். உன் நம்பிக்கையை குலைக்கும் சக்தியாக யார் இருந்தாலும் அவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வச்சு உனக்கான நம்பிக்கையை காப்பாற்றும் விதமாக நல்ல விஷயங்களையும் நீ ஆசைப்பட்ட அனைத்தையுமே கூட இந்த வராகி அம்மா உனக்கு நடத்தி கொடுப்பேன். வாழ்க்கையில உழைச்சு முன்னேறணும், முன்னுக்கு வரணும் நீ ஆசைப்படுறது எனக்கு நல்லா தெரியும். ஆனால் நீ அப்படி முன்னேறக்கூடாதுன்ற நினப்போட உன் வாழ்க்கையில சில பேர் உனக்கு தடைகளை உருவாக்க முயற்சி செய்கிறாங்க.
அவர்கள் உன் மனதில் தளர்ச்சியை ஏற்படுத்துவதும் சோர்வை உண்டாக்குவதும் எனக்கு தெரியும். உன் முயற்சியை தடுக்க முயற்சிப்பது அவர்களின் பழக்கமாக இருந்தாலும் அதை தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? இப்பொழுது அவர்கள் மூலமாக உனக்கு வந்த அத்தனை தடைகளையும் தடங்கல்களையும் நொறுக்கி தூள் தூளாக்கி என்னுடைய அருளால உனக்கு முன்னேற்றம் கிடைக்கும்படி செய்ய போறேன். உன்னை தடுத்து நிறுத்த நினைப்பவர்கள் நாளைக்கு உன் வெற்றியை பார்த்து அமைதியாக வாயடைச்சு போய் விலகி நிற்க போறாங்க. உன் வாழ்க்கையில நீ ஜெயிப்பதற்கான வழிகளை இந்த வராகி அம்மா காட்ட போறேன். நீ எப்போதும் உனக்குள்ள நல்ல எண்ணங்களை வச்சுக்கோ. தீய எண்ணங்கள் உன்னை நெருங்காத அளவுக்கு இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக பாதுகாப்பாக இருப்பேன் என் செல்லமே. உன் மனசு சோர்ந்து போகும் தருணங்களில் எல்லாம் நீ என்னை கூப்பிட்டினா உனக்காக நான் உடனே ஓடி வருவேன். உன் மன பாரங்கள் அனைத்தையும் அழித்து உன்னை உயர்த்தி நல்ல நிலைமைக்கு கொண்டு போக வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் சில பேர் உன்னை விட்டு பிரிஞ்சு போயிருந்தாலும் உனக்கான நல்லது செய்யக்கூடிய நல்ல மனிதர்களையும் நல்ல நபர்களையும் உன் வாழ்விலிருந்து விலகி போக இந்த வராகி அம்மா அனுமதிக்க மாட்டேன். அதனால தான் இப்போது கூட உனக்கான நல்லதை செய்வதற்காக நானே உன்னை தேடி வந்தேன். இப்போது வெறுமையாக இருக்கும் விஷயங்களும் ஏமாற்றமாக இருக்கும் விஷயங்களும் தோல்வியை தந்த விஷயங்களும் சரியாகி உன் வாழ்க்கையில நீ உயரப்போற. நம்பிக்கையோட இருந்தீனா எல்லாத்தையும் நல்லபடியாக நானே நடத்தி முடிப்பேன். உன்னை சரியான இடத்துல சேர்க்க வேண்டியதும் உன் வாழ்க்கையில உன்னை உயர்த்த வேண்டியதும் இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. உண்மையான உனக்கு நல்லது நினைக்கும் உறவுகள் மட்டும் உன்னை சுத்தி இருக்கும்படி நான் செஞ்சு காட்டுறேன் என் செல்லமே. நீ யாருக்காக உன்னுடைய காசு, பணம், பாசம், நேரம்னு எல்லாத்தையும் செலவழிச்சியோ அவங்க கண்டிப்பாக மாறுவாங்க. அவங்க உன்னை பற்றி நினைக்காம அவங்க வாழ்க்கை தான் பெருசுன்னு சுயநலமாக சிந்திக்கக்கூடியவர்களாக மாறுவார்கள். ஆனால் நீ எப்போதும் உன் மனசில் மாற மாட்ட. ஏன்னா நீ யதார்த்தமாக இயல்பாகவே அன்பான நல்ல குணம் கொண்ட பிள்ளையாக இருக்க. அந்த அன்புதான் உன்னுடைய மிகப்பெரிய பலமாகவும் இருக்க போகுது. உன்னை வாட்டி வதைக்கும் நினைவுகளையும் உன்னை கஷ்டப்படுத்தும் விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில நான் வெற்றியை ஒப்படைக்க போறேன். உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களை மாற்றி அவர்களுக்கு நல்ல குணங்களை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எல்லாரும் இனி உன்னை புரிந்து கொள்ளும் மனிதர்களாக, உன்னை கைத்தூங்கி தாங்கி பிடிக்கும் உறவுகளாக நான் மாற்றப் போறேன். என்னுடைய அருளால் இனி உனக்கு நல்லதே நடக்கும். நீ எப்போதும் தனியாக இல்லை. உனக்கு துணையா இந்த வராகியம்மா இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. இப்போது சோர்வாக சோர்ந்து போயிருக்கும் உன் வாழ்க்கையில நல்ல நிகழ்வுகளை நான் நடத்தி கொடுக்கிறேன். தெளிவற்ற பாதையை சரி செஞ்சு தெளிவான மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் இந்த வராகி அம்மா அமைச்சு கொடுப்பேன். என் அருளால் இனி உனக்கு நல்லதே நடக்கப் போகுது. உன் எண்ணங்களை மட்டும் நீ உயர்வானதாக வச்சுக்கிட்டினா போதும். நீ விரும்பிய நல்ல விஷயங்கள் நிச்சயம் உன் வாழ்வில் நடந்தே தீரும். உன் நம்பிக்கையை மட்டும் என் மனசுல வேரூன்றி வைத்துக்கொள். அதாவது உன் மனசுக்குள்ளதான் நான் குடியிருக்கேன், அதனால தான் என் மனசுலன்னு சொன்னேன். உன் மனசுக்குள்ள நீ எந்த அளவுக்கு ஆழமான பக்தியோட என் மீது நம்பிக்கையோட இருக்கிறியோ அந்த அளவுக்கு நீ சந்தோஷப்படும்படியாக நல்ல விஷயங்களை நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன் என் செல்லமே. உன் வாழ்வில் இதுவரைக்கும் நீ துன்பத்தையும் துயரத்தையும் கண்ணீரையும் மட்டுமே பார்த்திருப்ப. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கான நாட்களாக அமையும். உன் கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் துரத்தி அடிச்சு நிம்மதியும் சந்தோஷமும் ஆனந்தமும் உன் வாழ்வில் திக்கெட்டும் பரவும்படி செய்ய போறேன். ஏன் மேல நீ வச்சிருக்க நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. உன் பாதைகள் எல்லாத்தையும் சரியானதாக மாற்றி கஷ்டங்களும் கவலைகளும் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்க போறேன். இத்தனை நாளா நீ அனுபவிச்ச துன்பத்தை விட இப்போது பல மடங்கு இன்பத்தை உன் வாழ்வில் நீ அனுபவிக்கும்படி நான் செய்வேன். உன் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து உன்னை சிறப்பாக வாழ வைக்க வேண்டியது இனிமே இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு தான் என் செல்லமே. சில நேரங்களில் நீ தெளிவாகவே இருந்தாலும் உன் மனசு உன்னை குழப்பமடைய செய்வதை நான் பார்க்குறேன். இனிமேலும் நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் மனசு குழப்பத்தை கொடுக்கக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் இந்த வராகி அம்மா நான் சரி செய்கிறேன். இனிமே உன் வாழ்க்கை பாதையில் உனக்கு வெற்றிகள் மட்டுமே கிடைக்க போகுது. உன் உள்ளத்திலேயே நான் இருந்து உனக்கு நல்ல வழியை காட்டி உன் வாழ்க்கையிலையும் வெற்றியை கொடுப்பேன். நீ எப்போதும் உன் மனசை தெளிவாக வச்சுக்கிட்டு அறிவின் வழிகாட்டலோட வாழ்க்கையில ஜெயிக்க தயாராகு. உன்னுடைய திறமைக்கும் உன் புத்திசாலித்தனத்துக்கும் நீ நிச்சயம் நல்லபடியாக உயர்வாய் என் செல்லமே. உன் வாழ்க்கையில ஒரு முக்கியமான திருப்பத்தை இந்த வராகி அம்மா கொடுக்க போறேன். நீ நினைச்சதெல்லாம் நடக்கிறதுக்கு உனக்கு தேவையான வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் கூட இந்த வராகி அம்மா நானே உருவாக்கி தருவேன். நீ ஜெயிக்கிறதுக்கான ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் நானே உருவாக்குவேன். உன் வாழ்வில் வளர்ச்சிக்கான கதவுகளை நான் திறந்து வைக்க போறேன். நீ ஜெயிக்கிறதுக்கு என்னாலான எல்லா விஷயங்களையும் என் அருளால் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். நீயும் மனசுக்குள்ள எந்த குழப்பத்தையும் பயத்தையும் வச்சுக்காத. உன் வாழ்க்கை முழுவதையுமே என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ நிம்மதியாக அடுத்த அடியை எடுத்து வச்சு போய்கிட்டே இரு. உன் கனவுகளையும் எண்ணங்களையும் நனவாக்கும் சக்தியை இந்த வராகி அம்மா பல மடங்காக உனக்கு கொடுப்பேன். உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதற்கான காலகட்டம் வந்துருச்சு என் செல்லமே.
நீ என்னிடம் வைத்த எல்லா பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை நடத்தி தர வந்துட்டேன். உன் மனசுல இருந்த விஷயங்களும் உன் உடலில் இருந்த ஆரோக்கிய குறைபாடுகளும் அனைத்தும் குணமாக போகுது. உனக்கு தேவைப்பட்ட பணம் இப்போது உன் கைகளில் வந்து சேரும். உன் கவலைகளை சும்மா மனசுல சுமந்துக்கிட்டே இருக்காத. ஒவ்வொரு நாளும் உனக்கான நல்ல நாள்னு நினச்சிக்கோ. இனி உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்வதற்கும் நிம்மதியாய் மகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் இருப்பதற்கும் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக நிற்க போறேன். என்னடா இது வாழ்க்கையில தனியா இருக்கும் என்ற அந்த கவலை உனக்கு வேண்டாம் என் செல்லமே. இந்த வராகி அம்மா உன் கூடவே தான் இருக்கேன்றதை புரிஞ்சுக்கிட்டு முழுவதுமாக நீ உன்னை என்னிடம் ஒப்படைச்சிட்டு நானே சரணாகதின்னு சரணடைந்து விடு. உனக்கு காவலாக இருந்து இந்த வராகி அம்மா எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உன் வாழ்க்கையை மாற்றி அமைப்பேன். இப்போது நான் உன்கிட்ட சில முக்கியமான விஷயங்களை சொல்ல போறேன். எப்போதும் நான் உன்கிட்ட அன்பா அமைதியா ஆறுதலாகத்தானே பேசியிருக்கிறேன். நானும் எத்தனையோ முறை எத்தனையோ மனித ரூபத்தில் வந்து உன் கண்ணீரை துடைச்சு உனக்கு ஆறுதல் சொல்லி உன் மனசை நிம்மதிப்படுத்தினாலும் கூட, இந்த மாதிரி பதிவுகளின் வழியாக வந்து உனக்கு ஆறுதல் சொன்னாலும் கூட, நீ மறுபடியும் மறுபடியும் மனசுல துயரத்தை வச்சுக்கிட்டு துன்பத்தோட ஏன் வாழணும்னு நினைக்கிற? கவலைகளையும் துன்பத்தையும் கஷ்டங்களையும் தூக்கி போடு. இது உனக்கான வாழ்க்கை. உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதற்காக அனைத்தையும் செய்து தர இந்த வராகி அம்மா தயாரா இருக்கேன். உன் உள்ளத்தில் பதுங்கி இருக்கும் எதிர்மறைகளை வேரோடு பிடுங்கி எறிஞ்சிடு. இனி எப்போதும் நேர்மறையான நல்ல விஷயங்களை நினைக்க பழகு. உன் இதயத்தில் நீ உறுதியான விஷயங்களை நினைக்கும் போது என் அருளால் அது நல்லபடியாக நடக்கும்படி செய்வேன். இனிமே உன் வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே உன் எண்ணங்களை விட கூடுதலாக சிறப்பானதாக இருக்க போகுது. அதுவும் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது எந்த கவலையும் கஷ்டமும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. உன் வேதனையும் உன் தனிமையையும் தவிப்பையும் துயரத்தையும் புரிந்த நான் அதிலிருந்து உன்னை காப்பாற்றுவேன். இனி எல்லா நாளும் உனக்கான நல்ல நாளாக இருக்கும்படி இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். உன் நல்ல மனசுக்காகவே இனி உன் வாழ்க்கையில நல்லதை செய்வேன். நீ எதிர்பார்த்த நன்மைகள் உன் வாழ்க்கையில வந்து சேரும். எங்கும் எதிலும் எப்போதும் நீ நிதானத்தை கடைபிடி. எந்த விஷயத்திலும் நீ பதட்டம் அடையக்கூடாது என் செல்லமே. எதை செய்யறதா இருந்தாலும் இந்த வராகி அம்மாவை மனசுல நினச்சிக்கிட்டு செஞ்சீனா நிச்சயம் வெற்றி உன் வாழ்வில் வந்து சேரும்.